தவெக தலைவர் அரசு தமிழக அரசை கடுமையாக விமர்சனம் பண்ணியிருக்காரு.
முதல் தடவை போராட்ட களத்திற்கு வந்திருக்காரு,
போராட்ட காலத்திற்கு வந்திருக்காரு.
ம்
எப்படி பாக்குறீங்க?
நீங்கள் எலைட் அரசியல்லாம் விமர்சனம் பண்ணீங்க. இப்போ களத்துக்கு
அண்ணா சார் அண்ணா சார் மாதிரி தொடர்ந்து ஒரு வருஷம் உண்ணாவிரதம் இருந்தார். கடந்து சென்று விட்டது. நேற்றைய நிகழ்வு நேற்றோடு முடிந்து விட்டது. இன்றைய பணியை நாங்கள் மக்கள் பணியை காலையில் சூரியன் உதிப்பதற்கு முன்பாக ஆரம்பித்திருக்கின்றோம். நடுநீ இரவில்தான் மக்கள் பணியை முடித்து இல்லம் திரும்புவோம். இது திராவிட முன்னேற்ற கழகத்தின் நிலை.
ஆனால் பிராட் பிராட்வே பேருந்து நிலையத்துக்கு வந்து நம்ம ஒத்திகைக்கு
அது ஆட்சி இருக்கும்போது
ஆ ம் பிராட்வே பேருந்து நிலையத்தை பொறுத்தளவில் வரலாறு காணாத அளவில் வடசென்னை வளர்ச்சி திட்டத்தை மாண்புமிகு தமிழக முதல்வர் செயல்படுத்தி கொண்டிருக்கின்றார்.
அமௌண்ட் கொடுத்துருக்கோம். எப்போ வேலையை தொடங்க போகிறோம்?
ஆறாயிரம் கோடிக்கு மேலாக இருநூத்தி நாற்பத்தி எட்டு பணிகளை எடுத்திருக்கின்றோம். இதில் சென்னை பெருநகர வளர்ச்சி குழுமத்தின் சார்பில் மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்களுடைய உத்தரவுக்கேற்ப ஆலோசனைக்கேற்ப அவர் சிந்தையில் உதித்திட்ட இந்த வடசென்னை வளர்ச்சி திட்டத்திற்காக சுமார் ஆயிரத்தி எட்நூறு கோடியை பல்வேறு பணிகளுக்காக சென்னை பெருநகர வளர்ச்சி குழுமம் ஒதுக்கி இருக்கின்றது. அதில் சீரான கழிவுநீர், பாதுகாக்கப்பட்ட குடிநீர், மக்களுக்கு தேவையான கட்டமைப்புகள், பள்ளிக்கூடங்கள், பூங்காக்கள், சமுதாய கூடங்கள், அரசு மருத்துவமனைகள், ஆரம்ப சுகாதார நிலையங்கள், இப்படி என்று அனைத்து வகையிலும் ஒரு பெரிய வல்லுநர் குழுவை அமைத்து இரண்டாயிரம் கல்லூரி மாணவர்களை வைத்து வடசென்னை முழுவதும் ஒரு வார காலம் ஆய்வினை செய்து அந்த ஆய்வின் அடிப்படையில் இந்த பணிகளை மேற்கொண்டு வருகின்றோம். பிராட்வே பேருந்து நிலையத்தை பொறுத்தளவில் எட்நூறு கோடி ரூபாய் செலவில் மேம்படுத்தப்பட இருக்கின்றது. டெண்டர் கோரப்பட்டிருக்கின்றது. அதில் சென்னை பெருநகர வளர்ச்சி குழுமத்தின் பங்கு மாண்புமிகு தமிழக முதல்வர் உத்தரவுக்கேற்ப நூற்றி அறுபது கோடி ரூபாயை வழங்கியிருக்கின்றோம். கூடிய விரைவில் அந்த கட்டுமான பணிகள் முறையாக டெண்டர் கோரப்பட்டு ஒப்பந்தத்தில் யார் தேர்வு செய்யப்படுகிறார்களோ அவர்களுக்கு வழங்கப்பட்டு வெகு விரைவில் பணி துவக்க இருக்கின்றது. தற்காலிகமாக அந்த வியாபாரிகள் மற்றும் பயணிகளுடைய வசதிக்காக, வடசென்னை மக்களுடைய வசதிக்காக துறைமுகம் ராயபுரம் பாலத்தின் கீழ் அமைந்திருக்கின்ற இடம் தேர்வு செய்யப்பட்டு ஏழு கோடி ரூபாய் அளவில் அந்த அந்த பேருந்து நிலையத்தை உருவாக்க திட்டமிட்டிருக்கின்றோம். அதற்குண்டான பணிகளையும் வெகு விரைவில் தொடங்குவோம். வடசென்னையின் மறுமலர்ச்சி திராவிட மாடல் ஆட்சியின் நாயகன் மாண்புமிகு தமிழக முதல்வர் காலத்தில்தான் என்பதை காலம் உள்ளவரை கல்வெட்டாக பதிகின்ற அளவிற்கு பணி அமையும்.
அடிக்கல் நாட்டியே கிட்டத்தட்ட ஒன்றரை வருஷத்துக்கு மேலே நான் அந்த பேருந்து நிலையம் ஸ்டார்ட் பண்ணேன்.
எதுக்கு அடிக்கல் நாட்டினா? இல்லையே, யார் சொன்ன அடிக்கல்? டெண்டரே இப்போ தான் கூப்பிட்டுருக்கோம்.
எவ்வளோ எவ்வளோ கால?
பேருந்து நிலையத்திற்கு தவறான தகவல், உண்மைக்கு புறம்பான தகவல். பேருந்து நிலையத்திற்கென்று இதுவரையில் எந்த அடிக்கல்லும் நாட்டப்படவில்லை. பேருந்து நிலையத்தை பொறுத்தளவில்